Good morning. Good morning. நாங்களாம் நல்லா தூங்கி எழுந்துச்சு இப்போ எங்கே ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஸோ நாங்களாம் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா.
கேரளா.
கேரளால எங்கடா போறீங்க?
கேரளால நாங்க கோழிக்கோடு போறோம்.
ஏன் போறீங்க?
போயிட்டு இருக்கோம்.
ஏன் வெட்டிங்?
கசினுக்கு வெட்டிங், அதனால வந்து எல்லாரும் ஒண்ணா போயிட்டு இருக்கோம் குடும்பத்தோட. நாங்க மட்டும் கிடையாது.
ஆமா, கசின் மாமாக்கு கல்யாணம். கரெக்டா சொல்லணும் நாங்க.
இந்த பக்கம் ஒரு குட்டி மூ- மூஞ்சூர்னா அந்த பக்கம் ஏதோ பெருச்சாளி படுத்திருக்க பாத்தீங்க. யாரு? நீங்களாம்மா? சாரி சாரிம்மா, ஏதோ ட்ரெயின்குள்ள ஏதோ ஓடி.
இவனை பத்து மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை பெரட்டைய கொண்டே அடிச்சுக்கணும்.
இல்ல, ஒரு குண்டு பெருச்சாளி உங்களோட வந்தாதான் சரி பண்ண முடியும்.
நாங்க அஞ்சு பேர்னு மட்டும் நினைக்காதீங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் போயிட்டு இருக்கோம்.
ஆமா. சோ மேல ஒரு மூஞ்சூர் ஒண்ணு இப்பதான் முடிச்சிருக்குது. சோ
ஹாய் சொல்லு.
இந்த எலி வந்து ஆறு மணில இருந்து உட்கார்ந்துருக்கு. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு தூக்கம் வரல, நான் சும்மா இருக்கேன். இதே ஆளு வீட்டுல ஒன்பது மணிக்கு நாங்க எல்லாரும் எழுப்புவோம், டேய் ஸ்கூலுக்கு போகணும்டா, எந்திரிடா எந்திரிடான்னு. அசைவே இருக்காது. ஏன்னு கேட்டா
How do I tell you?
ட்ரெயினை என்ஜாய் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. இல்லடா.
ஜன்னலை வேடிக்கை பார்த்து அப்படியே அம்மா சன் வந்துருச்சு பாரு, அம்மா இருட்டு போயிடுச்சு பாருன்னு சொல்லி எனக்கு அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்கான். ஸோ இந்த இந்த ட்ரிப் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தோ சந்தேகமோ கிடையாது. ஸோ என்னென்ன நடக்குது, என்னென்ன ஃபன் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பாருங்க.
மிஸ்டர் navilan, காலைல எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க?
ஆறு மணிக்கு.
ஆறு மணிக்கு இல்லை, நீ எந்திரிச்சது நாலே கால். நாலே கால்ல இருந்து ட்ரெயின்ல ஆட்டம் போட்டுருக்க. என்ன வேடிக்கை பார்த்த வெளியில?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற?
அவன் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கான். ஆக்சுவலாக மார்னிங்லேருந்து கேட்டுட்டு இருக்கான், கேரளா Train எப்போ போகிறோம், கேரளா ட்ரெயினில் எப்போ இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
கோபி சட்டிப்பாளையம்.
ஸோ
ஸோ மக்களே, ஒரு கால் மட்டும் திடீர்னு வராது பார்க்காதீங்க. தலைவருக்கு விடிஞ்சிருக்குது. Good morning.
Good morning D.
அம்மா, என்ன ஒரு குரல், காந்த குரல். ஏன் அண்ணன் வந்துட்டாண்டி. அண்ணனுக்கு ஒரு குட் மார்னிங் சொல்லு.
Good morning. என்ன இப்படி சோகமா பேசுனா?
என்ன என்ன கேட்டான் அவன்?
என்ன ரொம்ப சோகமா பேசுறான்னு கேட்டான். நிலன், சோகமா இருக்கியா?
ஜாலியா இருக்கியா? ஏய், எந்த ஊருக்கு போறோம் கரெக்டா சொல்லு.
கோழிக்கோடு.
என்னது, கோழி பிடிக்கியா?
கோழிக்கோடு.
ஹலோ. ஆமா, எந்த ஊர்ல இருக்கீங்க?
ஏய், கோழிக்கோடு.
ஏ, கோழிக்கோடா? கேரளால என்ன லாங்குவேஜ் பேசுவாங்க? ஹிந்தியா, தெலுங்குவா, மலையாளமா?
மலையாளம்.
மலையாளம். ஏய், உனக்கு மலையாளம் தெரியுமா? மலையாளம் தெரியாம இந்த ஊர்ல உட்காந்துக்கிற எங்களெல்லாம் எப்படி பத்திரமா கூட்டு போவ? மலையாளம் சொல்லு. ஓ, இங்கிலீஷ். அப்படியே இங்கிலீஷ் தான் தெரியுமா? சரி, அப்ப இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம இங்கிலீஷ்ல பேச போறோம். ஓகேயா? டீனா டீலா டீலா?
பின்னாடி எல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
தெரியும், நான் கத்து கொடுக்குறேன்.
எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு கலாய்க்கிறியாடா?
எனக்கு இங்கிலீஷ் தெரியும், உங்களுக்கு தான் தெரியாது. வாங்க நான் சொல்லித்தரேன். பார்த்து நீங்களும் ஷாக் ஆனீங்கல்ல, கேட்ட நானும் ஷாக் ஆனேன். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்னு வாங்க சொல்கிறேன்.
இதுதான் சூப்பர்னோவாவோட A I spoken English course. Supernova கோர்ஸ்ல unlimited A I interactive activities provide பண்றாங்க. ஸ்பீக்கிங், வொக்காபுலரி, ப்ரொனன்சியேஷன் இங்கிலீஷோட முக்கியமான ஸ்கில்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணுவாங்க. டெய்லி இந்த ஆக்டிவிட்டீஸை ப்ராக்டிஸ் பண்றது மூலமா ஒன் மந்த்லேயே உங்க பசங்களோட இங்கிலீஷ்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை உங்களால நோட் பண்ண முடியும். அதுவும் கண்டினியூஸா டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு ஆக்டிவிட்டீஸை கம்ப்ளீட் பண்ற பசங்களுக்கு ஜெம் ஸ்டோர் மூலியமா ஃப்ரீ கிஃப்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. Supernova A I English teacher கூடவே ஒரு பர்சனல் டீச்சரையும் அசைன் பண்ணுவாங்க. அவங்க பசங்களோட ஆக்டிவிட்டீஸை மானிட்டர் பண்ணி அதுக்கு உண்டான ஃபீட்பேக் கொடுப்பாங்க. பசங்க ஏதாச்சும் ஆக்டிவிட்டிஸ் பண்ணலனா அவங்க பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ணி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டு அதுக்கு ஏத்த மாதிரியான கோர்ஸை கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க.
கிட்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, அடல்ட்ஸுக்கும் இருக்குது. அண்ட் இந்த ஆப்பில் இருக்கிற ஃபியூச்சர்ஸ் என்னோட டைம் டேக்கிங் டாஸ்க்கை ஃபாஸ்ட் ஆக்கிடுது. இப்போ பாருங்க. என்னோட கிளைண்ட் கிட்ட ஆர்டர் டெலிவரி டேட் நெக்ஸ்ட் மந்த்துக்கு சேஞ்ச் பண்ண சொல்லி ஒரு இமெயில் டிராஃப்ட் பண்ணி கொடுங்க please.
Sure, here's a simple email you can use.
பாத்தீங்களா, இனி ஒரு மெயிலுக்காக நீங்க நிறைய டைம் வேஸ்ட் பண்ணாம இன்ஸ்டன்ட்டாக நீங்கள் டிராஃப்ட் பண்ணிக்கலாம். அண்ட் என்னோட ஃப்ரீ டைமில் அவங்க ப்ரொவைட் பண்ணுற நிறைய அன்லிமிட்டெட் ஆக்டிவிட்டீஸில் ஃபோக்கஸ் பண்ணி என்னோட இங்கிலீஷை ஈஸியாக இம்ப்ரூவ் பண்ணுறதுல நான் ஃபோக்கஸ் பண்ணிடலாம்.
ஸோ மக்களே, நீங்களும் ஈஸியாக எஃபெக்டிவாக இங்கிலீஷ் கற்றுக்கணுமா? அப்போ இப்போவே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி சூப்பர் நோவால உடனே ஜாயின் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ற ஹண்ட்ரட் பீப்புளுக்கு மட்டும் எழுபது பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம சீக்கிரமா ஜாயின் பண்ணுங்க.
சரி, ஓகே, ட்ரெயின் ஜேர்னி காத்துட்டு இருக்கு.
மக்களே, செம்ம ஃபன் அட்ராசிட்டிஸ் அடிச்சிருக்கோம். உங்களுக்கு தேவையான இன்ஃபர்டைன்மெண்ட்டை கொடுத்தாச்சு. இப்போ entertainment காத்துட்டு இருக்கு. இன்னும் என்னெல்லாம் கூத்து அடிச்சிருக்கோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க மீண்டும் ஒரு முறை வீடியோக்குள்ள
போகலாம்.
ஸோ மக்களே, நாங்கள் கோழிக்கோட் ரீச் ஆகிட்டோம். வணக்கம், ஹாய் ப்ரோ, ஹலோ. மக்களே, அதான் வந்து துபாய் ஃபேமஸ் காஸ்டியூமு சொல்லி. ஏய், மைக்கில் என்னடி பேசிட்டு இருக்காங்க? என்ன லாங்குவேஜில் பேசுகிறாங்க? மலையாளம். அடடா, அழகு. புரியுதா உனக்கு? புரியுதா உனக்கு? வாங்க, welcome to Kozhikode. என்ன பிடிக்கும்? டெம்போனா ரொம்ப பிடிக்கும். போன வாட்டி தான் காரில் போனோம், கார்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ட்ரெயினில் வந்தோம், ட்ரெயின் தான் ரொம்ப பிடிக்கும்.
வீட்டில் இருக்கிறத விட எங்கே டிராவல் பண்ணாலும் ரொம்ப பிடிக்கும்.
என் கூட இருக்கிறது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல வரான்.
கரெக்ட், உன் கூட இருக்கிறது ரொம்ப.
ஏய், நீ எப்படி தெரியுமா இருக்க? டாக்டர் பிரியா இல்லடி இல்லை ஐஏ பிரியா ஐஏஎஸ். இப்போ ஐஏஎஸ்லாம் வந்து இந்த சொல்லுவாங்களா மஃப்டியில் வந்துருக்காங்க பேபி.
நீங்க என்ன ரொம்ப புகழ்றீங்க.
போலீஸ் வந்துருக்கிற மாதிரி நல்லா இருக்குது.
சரி, வேண்டாம்.
இல்லை பேபி, சூரியவம்சம் தேவயானிக்கு அப்புறம் உன்னை பார்க்கும்போது தான் இப்போ நீங்கள் கேரளாக்கு அண்டர் கவர் ஆப்ரேஷனுக்கு தானே வந்திருக்கிற.
ஹலோ, பப்ளிக் பிளேஸ்ல இப்படி ஃபோன் வச்சிட்டு இருக்கீங்க?
போய் லக்கேஜ்லாம் ஏற்றி வைங்க போங்க.
ஃபோன் உள்ள வைங்க.
ஆ?
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
நீங்க நீங்க போய் மூ- மூட்டை லக்கேஜ்லாம் ஏற்றி உள்ள வைங்க போங்க. ம். அம்மா, என்ன விஷயமா டிராவல் வந்திருக்கோம்?
தொலைஞ்சு போயிடாம உன்னை கை பிடிச்சு.
எ- என்ன விஷயமா டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் அப்போ?
ஸோ வைஷோட கசன் கல்யாணத்துக்காக வந்திருக்கோம். ப்ளஸ் நாங்களாம யாரும் கோழிக்கோட பார்த்ததில்ல. அதனால வந்து இது ஒரு இன்ப சுற்றுலா, ஒரு குடும்ப சுற்றுலா எல்லா வகையான சுற்றுலாவும் இல்லை.
அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் பாருங்க வயசோட புதுசு எல்லாரையும் டிக்கெட்லாம் வாங்கி செக் பண்ணி ஏற்றிக்கிட்டு அவன் தான் இன்னைக்கு இந்த இந்த மூணு நாள் ட்ரிப்புக்கு வந்து ஃபுல் பொறுப்பு அருண் தான். ஆமாம், டூரிஸ்ட் கைடு அவர் தான் இன்சார்ஜ். ஆனால் கை கையில் ஒரு பைய வச்சிருக்கான் பாரு. கோழிக்கோட்டில் வந்தாச்சு. வந்தது கல்யாணத்துக்காக இருந்தாலும் நாங்கள் வந்து சுற்றி பார்க்க போகிறோம்.
நாங்கள் வந்து இப்போ மால் போகிறோம். மாலில் போய் இங்கே இருக்கிற மாலோட ப்ளே ஏரியாவில் ஏதாவது வித்தியாசமா இருக்கா, இல்லை சென்னையில் இருக்கிற அதே மாதிரி தான் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நில நாங்கள் வச்சு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்.
என்னைய வச்சே டெஸ்ட் பண்ணுங்கடா.
கூட சைடில் ஏதாவது டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா கோல்டு டைமண்ட் எல்லாம் ஏதாவது பர்ச்சேஸ்லாம் பண்ணலாம்.
சமூகம் பெரிய இடம் போட்டுருக்கு.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். மலபார் கோல்டு மலபாருக்கு வந்துட்டு பார்க்காம எப்படி?
ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வருவோம். கேரளாவில் இருக்க மாலில் எல்லாமே வித்தியாசமா இருக்கு அப்படிங்கிறத நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். ஏதாவது புதுசாக இருந்தால் உங்களுக்கு அதை போய் காட்டுவோம்.
ஓகே. ரெண்டு மலையாள மாமிக்களும் வந்து விட்டார்கள்.
மலையாள மாமிக்களா?
சந்தனம்லாம் வச்சுட்டு அப்படிதான் இருக்கீங்க. இந்த பாருங்க. ஹாய் உன்னி மேனன், ஹலோ.
ஏய் துல்கர் சல்மான், hello.
Dulquer Salman, hi hi Dulquer Salmaan, hi fi. ஏய் இப்போ மட்டும். ஸோ எங்க போறோம் இப்போ?
இப்போ வந்து நாங்க ஒரு மால் போறோம். ஹைலைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மால்.
எங்க போனாலும் மால் தான்.
இல்ல ஆக்சுவலி என்னன்னா நாங்க வந்திருக்கிறது ஒரு நடுவுல இருக்கிற ஒரு டைம். ஸோ காலையில வந்திருந்தா கோயில் போயிருக்கலாம், சாயந்தரம் வந்திருந்தா பீச் போயிருக்கலாம். ரெண்டும் இல்லாததுனால இப்போ என்ன இருக்கோ அதை நாங்க போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஸோ சென்னையில இருக்கிற மாலுக்கும் இங்க கோழிக்கோட்ல இருக்க மாலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கறத எப்படி பத்தல அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம்.
ஏய், எனக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். ஏய், எனக்கு ஒரு வித்தியாசம் தெரியும், சொல்லவா?
ஊர் தான் வித்தியாசம்.
இல்ல, சென்னையில இருக்கிற மால்ல வந்து tamil எழுதியிருக்கோம், கோழிக்கோட்ல இருக்கிற மால்ல மலையாளத்துல எழுதியிருக்கோம். சென்னையில இருக்கிற மால்ல வந்து tamil எழுதியிருக்கோம், கோழிக்கோட்ல இருக்கிற மால்ல மலையாளத்துல எழுதியிருக்கோம்.
நல்ல வேலை. சரி ஓகே,
நாளைக்கு சிரிச்சுக்கலாம்.
இந்த இந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்கா? இந்த ஊரு எவ்வளவு பிடிச்சிருக்கு?
ஏய், அம்மா கேக்குது இந்த இடம்டி, இந்த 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 புல்லு இந்த மரம்லாம் புடிச்சிருக்கான்னு கேக்குறாங்க.
பிடிச்சிருக்கு.
எவ்வளவு பிடிச்சிருக்கு?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன் பிடிச்சிருக்கு?
ஏன்னா இது ரொம்ப அழகா இருக்கு.
ஏய் நிலன், நி- கிட்ட வா, மைக்.
இந்த ஊர்ல ஸ்டே பண்ணலாம்னு
நிலன். நிலன் நிலன், ஆ, உன்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் தான். கேரளாலயே உனக்கு பொண்ணு எடுத்துடலாமா?
கேரளால பொண்ணு எடுத்தா எனக்கு வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
என்னது இருக்கு?
சுவாரஸ்யமா.
அப்படின்னா
இந்த கேள்வி உனக்கு சுவாரஸ்யமா இருக்கா? கொஞ்சம் ஓவரா இல்ல உனக்கு?
பாட்டு குயிலோ முகிலோடு பூலோகம்
கட்டில் எல்லை,
பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை.
அந்த பாட்டுக்கும் இந்த ஸ்டெப்புக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
இந்த சம்பந்தம் தர ஒண்ணு பண்ணட்டுமா? சரி, அப்ப இங்க வந்து நில்லு நில்லு, நான் பண்றதை நீ திருப்பி பண்ணணும். ஓகேவா? டன். அடு ரெடியா? ரெடி. நீ இங்க வந்து நில்லு, அங்க நில்லு. போ. ரெடியா? பச்சை கிளிகள் தோளோடு காட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. எப்படி சம்மந்தமாச்சா? Thank you.
எங்க வந்திருக்கீங்க?
வணக்கம் எல்லாரும், கசின் மேரேஜ்க்கு வந்தாச்சு. சோ சங்கீத் நடந்துட்டு இருக்கு. போய் நாங்களும் கொஞ்சம் டான்சிங்லாம் போடலாம்னு இருக்கோம்.
அவரோட டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது இந்த டிசைனுக்கு பின்னாடி என்ன ஸ்டோரி இருக்கு?
இது வந்து என் தம்பியோட மேரேஜ்க்கு எடுத்தேன்.
ஓ,
எங்கேயாவது போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. சரி, இதுதான் வந்துருச்சு, சரி இந்த ஃபங்க்ஷன் வந்திருக்கே போடலாம் அப்படின்னு.
சோ இந்த ருத்ராட்ச மாலை ரொம்ப நல்லா இருக்கு. இது எங்க வாங்குனீங்க?
இது வந்து அம்மாவோடது, அண்ணோட்டம் அம்மாவோடது. எனக்கு இது மேல ரொம்ப நாளா ஒரு கண்ணு. ட்ரெஸ் கரெக்டா மேட்சிங்கா இருந்ததுனால இதை நான் ட்ரெஸ்
எங்க ரெண்டு பேரும் தான்.
<laughs>